ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேலில் நிறைய புழங்கு பொருள் போட்டிருக்கோம். சமையல் பாத்திரங்கள், அப்புறம் ஒரே ஒரு ஷோ பீஸில் வைக்கிற பொருள் கூட ஒன்று வச்சுருக்கேன் நான். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க நூறு லைக்குக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் யாரும் அதை டச் பண்ணவே மாட்டேன்றீங்க. இப்போ இது காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கூஜா, சின்னதுங்க, கையளவு தான் இருக்குது. ஒரு ஏதாவது நெய் ஊற்றி வைக்கலாம், எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். தோசை சுடும்போது எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுறதுக்கெல்லாம் இது பயன்பாடாக இருக்கும். உங்களோட இஷ்டம் எதுவும் அது போல் செய்யலாம். வெண்கலம் ரசவாளி நல்லா உள்ள கோட்டிங்கோடு இருக்குது. அதே மாதிரி மூக்கு ரிவிட்டு, காப்பர் ரிவிட்டு எல்லாமே அடிச்சிருக்கு. அடுத்து பார்க்குறது ஒரு அன்னபக்ஷி விளக்குங்க. நல்ல வேலைப்பாடு உள்ள விளக்கு, நகாசு வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. எண்ணெயை ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் பிடிக்கும். இது சின்னது. மயில் தோகை பாருங்கள் எப்படி இருக்குது. அன்னம், சாரி மயில் இல்லை, அன்னம். நல்லா இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் போட்டு அழகாக நீங்கள் ஏற்றலாம். வாசலில் வச்சாலும் நல்லாயிருக்கும். அடுத்தது வெறும் மயில் தொகையிலே பெரிய விளக்கு இது. இந்த பக்கம் அந்த பக்கம் தோகை இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் கூட ஊற்றலாங்க. பெருசாக இருக்குது. நான் கைப்பிடி பிடிக்கிறதே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வேலைப்பாடு பாருங்கள், அந்த அகலில் எவ்வளோ வேலைப்பாடு இருக்குன்னு. என்னோடய கையில் நாலு விரல் கட்ட அளவுக்கு இருக்குது. ஒரு கையளவுக்கு நீளம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெள்ளரி இல்லை, இது மாம்பழ கூஜா தான். உள்ள டம்ளர் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க, அது நான் தரேன் உங்களுக்கு. இந்த டம்ளர்லாம் எடுத்துடுறாங்கங்க நிறைய பேர், கிடைக்க மாட்டேங்குது. இதில் டம்ளரோடு இருக்குது. இது தூக்கு தூக்குவாளி, பழசுங்க, காரைக்குடி. இது பழசு, டின் கோட்டிங் அப்படியே இருக்குது. நீங்கள் இந்த தூக்குவாளிலாம் காரைக்குடி, இது நல்லாயிருக்கும். நல்லா பித்தளையும் நல்ல பொன் பித்தளைன்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூடல, ஆ மூடிடுச்சு. பிடியும் நல்லாயிருக்கும். அதில் இதனோட அந்த பிடி பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த அழகான அமைப்பு இருக்கும்.
இது ஒரு ஷோ பீஸ் தாங்க. அப்படியே அதுக்குள்ளே ஒரு டூம் மாதிரி வச்சு ஒரு இலை இருக்குது, அதுக்கும் கீழே இப்படி மாட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. ஷோ பீஸ் தான் இது. நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வச்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. சும்மா ஷோ பீஸில் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இது பார்த்திங்கன்னா வாழைப்பூ சொம்பு. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நிறைய வந்து வந்து போயிடுச்சு. இது ஒன்று வந்திருக்கு, வேணுன்றவங்க கேளுங்க. பாதம் நல்லா வச்சுருக்குங்க. நல்லா அழகாக வாழைப்பூ சொம்பு நல்லா இருக்குது, கட்டியமாக இருக்குது. இது ஒரு கும்பா. ஒவ்வொரு மாநிலத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி கும்பாக்கள் வச்சுருந்தாங்க. நம்ம போடுற கும்பாலாம் கொஞ்சம் முறி கும்பா போட்டிருந்தேன் இது வரைக்கும். இப்போ இது கெட்டி, ரொம்ப கெட்டி. இது ஒரு கும்பா கிடச்சிருக்கு. இதில் சவுண்ட் ரெக்கார்டிங்கில் வரல, பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க சொல்லுங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது பருப்பு உருளி, சின்னதுங்க. என்னோடய கைக்குள்ளே வச்சு காட்டிகிட்ருக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தான் இருக்குது, இந்த சைஸ் தான் இருக்குது. இதெல்லாம் பெருசு கூட கிடச்சிரும், சின்னது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வார்ப்பு தான் இது, தட்டி தட்டி செய்வாங்கன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த வார்ப்பு. இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க உங்களுக்கு. மறுபடியும் அதை எதனா பண்ணணும், மறுபடியும் அதை பூசணும் இதை பூசணுன்றது இல்லை. இது ஓலைத்தட்டு, ஓலை வெட்டு தட்டுன்னு சொல்கிறாங்க. முறி வெண்கலம் ரெண்டு இருந்தது, ஒன்று போச்சு, ஒன்று இருக்குது. இது தயிர் மரவைங்க, நல்லா கெட்டி மரவை இது. வாய்ப்பகுதியில் என்ன இருக்கோ அந்த கெட்டி இருக்கும். ஒரு பித்தளை பாத்திரம். நமக்கு ஆல்ரெடி வெண்கலம் இது வெள்ளியம் பூசி இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சுட்டேன். இது நான் பண்ணல, வந்ததே அப்படி தான். இது பிரசாத பாத்திரம், சுவாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். ரெண்டு பக்கமும் பிடி இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது ஒரு பிடி, அது கீழே ஒரு சின்ன பூ மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் பிடி வச்சுருக்காங்க, ரெண்டு பக்கமும் இருக்குது. இதுதான் வெள்ளரி கூஜா. இது நல்லாயிருக்கு. இந்த மேல் பகுதியில் அந்த கொப்பெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அடுத்தது ஒரு மூணு டம்ளர் வெண்கல டம்ளர் இருக்குங்க. சின்னது தான், பெருசு கிடையாது, சின்னது தான். இது ஒன்று, இதுவும் அதே மாதிரி. ஆனால் ஒன்றா கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கிடைச்சதை நான் அப்படியே போட்டு விட்ருக்கேன். இது ஒரு வித்தியாசமான வெள்ளை பித்தளை சொம்புங்க. கீழ்ப்பகுதி நல்லா சொப்பையாக இருக்குது, வாயும் அகலமாக இருக்குது, கை விட்டு கழுவுற மாதிரி தான் இருக்குது. இது எதனா பூஜைக்கு தண்ணிக்கெல்லாம் எடுத்துக்கலாம். சமைக்கும்போது தண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம், மற்றபடி அடுப்பில் வைக்கிற மாதிரி இல்லை. அது சோத்து பலகைங்க. இப்போ பயன்படுத்துகிறதெல்லாம் காய்கறி வெட்டுறதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. டிசைனும் அழகாக இருக்குது. அதில் நிறைய இது வாங்குறாங்க எனக்கு, அதனால் நான் கிடைக்கும் போதெல்லாம் அதை நான் போடுறேன் சோத்து பலகையை மட்டும்.
காய்கறி வெட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு சாப்பாடு வடிக்கிற மாதிரி குண்டா. சாப்பாடு வடிக்கலாம், சாம்பார் வைக்கலாம். வெண்கலப்பானை தான். நான் சாம்பார் வைக்கிறதுக்கெல்லாம் இதை பயன்படுத்துகிறத விட சாதம் வடிக்கலாம், பால் காய்ச்சலாம். இது ஒரு பருப்பு உருளிங்க. இப்போ காட்டினேன் இல்லையா, அது பாருங்கள், அதை விட இது கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசு. உள்பக்கமெல்லாம் நல்லா இருக்குது. அப்படியே போட்டிருக்கேன். அது வார்ப்பு தான், அது எல்லாமே வார்த்துட்டு மெட்டல் வார்த்துட்டு தட்டுவாங்க. ஒரு கடாய் நல்ல பிடியோடு நல்ல குழி இருக்குது, நல்ல குழியாக இருக்குது. அப்படி ஒரு கடாய். இது பழசு புழங்குனது நல்லாவே பாலிஷ் பண்ணால் பளிச்சுன்னு ஆகிடும். என்கிட்ட இருக்குது ஒன்று, நான் வேணால் அடுத்த வீடியோவில் போடுறேன். அது மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கிறத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உருளி அதே மாதிரி இது ஒரு சின்ன உருளி. முதல்ல ஒரு உருளி காட்டினேன், அப்புறம் பெரிய உருளி காட்டினேன். இது ரெண்டு மூணாவது உருளி. இன்றைக்கி என்ன உருளி நிறைய இருக்குது. இது இதுங்க உப்பு மரவை. வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த உப்பு மரவை கேட்குறீங்க நிறைய பேர், எடுத்துக்கோங்க, கொடுக்குறேன். ஒவ்வொரு பொருளும் நல்லா பொறுப்பாக எடுத்து எடுத்து பார்த்து.